பூப்பதொரு காலம், காய்ப்பதொரு காலம், இலையுதிர் காலமும் ஓர் காலம், என்றும் இல்லையே கார்காலம். அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ இலையுதிர் காலம் தொடங்கிவிட்டது. இந்த காலத்தில் வர மாற்றங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறது போல எங்களோட வாழ்க்கையில் வர மாற்றங்களையும் ஏற்றுக்கொள்ள வேணும். வாங்க இனி சமையலுக்குள்ளே போகலாம். இந்த குளிருக்கு இந்த நெல்லி மல்லி ரசம் மிகவும் நல்லது. சுகர் கண்ட்ரோல் இல்லாதாக்கள், தைராய்டு கண்ட்ரோல் இல்லாத ஆக்களுக்கு இது மிகவும் நல்லது. இதில் ஹை விட்டமின் சி, மற்றது நீர்ச்சத்து நார்ச்சத்துலாம் நிறைய இருக்குது. மற்றது எங்களை நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டக்கூடிய ஒரு அபூர்வமான ஒரு நெல்லிக்காய். எல்லா வருத்தத்துக்கும் இது வந்து மிகவும் சிறந்ததுண்டு. இங்கே இப்படித்தான் இது வருது. இதை வந்து முழு நெல்லி, மலை நெல்லி, காட்டு நெல்லி, பெரிய நெல்லி அப்படிலாம் சொல்லுவாங்க. அம்லாண்டு இங்கிலீஷில் சொல்கிறது, இந்தியன் கூஸ்பெரின்னு சொல்கிறது. இப்போ நாங்கள் இதை இடிக்கிற சாமான்களை பார்க்க போகிறோம். சரக்கு சாமான் ஒரு தேக்கரண்டி கடல் கல் உப்பு எடுத்திருக்கிறேன், அயோடின் சேர்த்தது. ஒரு தேக்கரண்டி முழு மிளகு எடுத்திருக்கிறேன், கருத்த மிளகு. அடுத்தது ரெண்டு மேசக்கரண்டி கொத்தமல்லி, ஒரு மேசக்கரண்டி பெருஞ்சீரகம், ஒரு வெள்ளைப்பூடு பல், இஞ்சி துண்டு, அடுத்தது சிலோன் சின்னமன், அதோட மூன்று பச்சை மிளகாய். இந்த கருவாப்பட்டை சிலோன் சின்னமன் அப்படின்னு சொல்கிற இலங்கையிலிருந்து வர கருவாப்பட்டை எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த நெல்லிக்காயோட பச்சை மிளகாய், உப்பு இவ்வளோத்தையும் சேர்த்து இடிக்க போகிறோம். நீங்கள் தூள் உப்பும் போட்டுக்கொள்ளலாம். இந்த கல் உப்பு போட்டது என்னென்னு சொன்னால் கொஞ்சம் இடிக்கிறதுக்கு கொஞ்சம் சுகமாக இருக்குமன்றதுக்காண்டி. இப்போ இதை எடுத்துட்டு மற்ற சாமானெல்லாம் போட்டு இடிக்கலாம். இப்போ இந்த நெல்லிக்காயை பாருங்கள், இப்படித்தான் இதை இடிச்செடுக்கணும். நாலாவோ ரெண்டாவோ, இதை புழக்க ரெண்டாக வந்துடும். பச்சை மிளகாயும் அப்படித்தான் எடுக்க வேணும். இதை நீங்கள் பிளெண்டர்லேயோ கிரைண்டர்லேயோ போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிங்கன்னு சொன்னால் இதில் ஃபைபர் எல்லாம் உங்களுக்கு கிடைக்காம போகும். பார்த்தீங்களா, இது ரெண்டாக பிளந்துட்டுது. இப்படித்தான் இதை இடிச்செடுக்க வேணும்.
இப்போ மற்ற சரக்கு சாமானை இப்படி நறுவு துருவலாக இடிச்செடுப்போம். அது இப்போ கடைசியாக இந்த இஞ்சி உள்ளியை இடிச்செடுப்போம். இஞ்சியிலையும் நிறைய நோய் எதிர்ப்பு சக்திகள் எல்லாம் இருக்குது. கார்லிக்லேயும் அதே இது இருக்குது. அந்த ஃபேட்டை கரைக்கிறதெல்லாம் இருக்குது. அது உங்களுக்கு கேஸ் ப்ராப்ளமும் இருக்காது சேர்க்கிறதால. பாருங்கள், இப்போ இந்த அலர்ஜி கொத்தமல்லி சேர்க்கிறதால சிலர் தடுமலாக்கும்னு சொல்லுவாங்க, சிலர் உங்களுக்கு அது அலர்ஜி இது அலர்ஜின்னு சொல்லுவாங்க. இந்த ரசத்தில் வந்து எந்த அலர்ஜியும் இல்லை, ஒரு பக்க விளைவும் இல்லை உங்களுக்கு. கொஞ்சம் அதிகமாக குடிச்சில்லண்டா டொய்லெட்டுக்கு போகும், அவ்வளோதான். டேஸ்ட்டாக இருக்கணும்ட்டு அதிகமாக குடிச்சில்லண்டா. இப்போ எல்லாத்தையும் போட்டு இப்போ பாருங்க, நான் அந்த இடித்த உருளை கழுவி ஒரு கப் தண்ணி விட்டது. அதுக்கப்புறம் மூன்று கப் தண்ணி விட்டுருக்கிறேன். மொத்தமாக நாலு கப் தண்ணி விட்டு அது கொதிச்சதுக்கு பிறகு இந்த சரக்கு இதெல்லாம் போட்டு மூடி வச்சு அதுவும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கு பிறகு இப்போ ஒரு தேக்கரண்டி மஞ்சள் தூள், ஒரு தேக்கரண்டி சீரகத்தூள், சின்ன சீரகம் போட்டு அதோட இந்த அம்லா பச்சை மிளகாய் உப்பு கலவையும் அதோட கொட்டுவோம். கொட்டி இதை வந்து நீங்கள் மூன்று நிமிஷத்துக்கு மேலே அவிக்கக்கூடாது. அதுக்கு மேலே அவிச்சிங்கன்னா இருக்கிற விட்டமின் சி எல்லாம் உங்களுக்கு போயிடும். மற்றது இந்த ரசம் எப்படி குடிக்கிறதா இருந்தால் சாப்பாட்டுக்கு முதல் நீங்கள் ரெண்டு கப் குடியுங்க. அல்லது சாப்பிட்ட பிறகு சாப்பிட முதல் ஒரு கப், சாப்பிட்ட பிறகு ஒரு கப் குடிங்க. இப்படி ஒரு கிழமை குடிச்சு வர உங்களுக்கு இந்த சுகர் வந்து கண்ட்ரோலில் வந்துடும். நீங்கள் சாப்பிடுத்து ரெண்டு மணித்தேலம் கழித்து உங்களோட சுகரை செக் பண்ணி பார்க்கலாம். தைராய்டும் வந்து உங்களுக்கு இருபத்தொரு நாளையாலே சரியாக வந்துடும். இப்போ நான் கறிவேப்பிலையோட கொத்தமல்லி கொத்தமல்லி அந்த கொஞ்சம் பிஞ்சு தண்டோடு சேர்த்து எடுத்துருக்கிறேன். அதுதான் சத்து, அப்படி தான் போட வேணும். அப்போ கொஞ்சம் முருங்கை இலை, கருவேப்பிலை கொத்தமல்லியில் முருங்கை இலை. இந்த முருங்கை இலையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நான் நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். இதில் முக்கியமாக க்யூரியாசிட்டின்ற ஒரு எங்களோட அலர்ஜி தன்மை அதுகளை குறைக்கிறது உண்டு, ஒரு சத்தொண்டு இருக்குது. அதனால் இதை கட்டாயம் சேர்க்கிறேன். இது வந்து எங்களுக்கு சுகரையும் குறைக்கும். இப்போ இந்த ஆட்டு மாட்டுக்கு போட்டியாக வந்து இப்போ நாங்கள் மாவிலை விலாயில அருகம்புல் கொய்யாலண்டு எல்லாம் சாப்பிட்றோம். அதுகளுக்கு கொஞ்சம் நாம் விட்டு வச்சுட்டு இப்படியான இதுகளை சாப்பிட்டா பாவம் அதுகள் அதுகளோட சாப்பாட்டில் கை வைக்காமல் நாம் இப்படி முருங்கையில் இந்த ரசத்தை இப்படி வச்சு குடியுங்க. இதிலே உங்களுக்கு சுகர் ஒரு கிழமையால் உங்களுக்கு கண்ட்ரோலுக்கு வந்துடும்.
இப்போ கட்டி பெருங்காயத்தை எடுத்து இந்த உலமுடியில் தேய்ச்சி மூடி வைக்கிறேன். அப்போ அது அந்த கொதிக்க கொதிக்க அது ஆவியாகி சட்டிக்குள்ளேயே அந்த பெருங்காயம் விழும், வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எங்களுக்கு கேஸ் ப்ராப்ளமும் இருக்காது இது சேர்க்கிறதால. இப்போ குளிர்காலத்தில் கொஞ்சம் எங்களுக்கு ஒரு அந்த தடுமல் காய்ச்சல் இப்படி வர பார்க்கும், அதுக்கு இது மிகவும் நல்லது. இதோ மணக்க மணக்க ஆவி பறக்க பறக்க Amla rasam ரெடி, நெல்லி மல்லி இரசம் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றியுடன் தீபா.